வரலாற்றில் நிறைய கேள்விகளுக்கு விடை கிடைக்காமவே போயிருக்கு. அது எல்லாமே வந்து ஒரு கிரே ஏரியாவாகவே காலம் முழுக்க வரலாற்றில் பதிவாகி இருக்கிறது. அது மாதிரி தமிழ்நாட்டுடைய அரசியல் வரலாற்றில் ஒரு கிரே ஏரியாவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் ஜெயலலிதா இவங்க இரண்டு பேருக்குமான உறவு என்பது எந்த லெவலில் இருந்தது அப்படிங்கிறது அவங்களுடைய கட்சிக்காரர்களுக்கு இன்னைய வரைக்கும் புரியாத ஒரு மர்மமாகத்தான் இருக்கிறது. உண்மையில் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் தொழில் நிமித்தமான ஒரு உறவு தான் இருந்ததா? ரெண்டு பேருமே திரைத்துறையில் இருந்தாங்க. அவர் மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஸ்டாராக இருந்தார். இந்த அம்மா ஒரு லேடி சூப்பர் ஸ்டாராக அதே காலகட்டத்தில் திரைத்துறையில் வந்து இருந்தாங்க. அதனால் ஒரு குரு சிஷ்யங்கிற மாதிரியான ஒரு உறவு இருந்ததா, அல்லது ஒரு தலைவன் தொண்டர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உறவு இருந்ததா, இல்லை இதை தாண்டிய ஒரு உறவு இருவருக்கும் இருந்ததா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்து கொண்டே இருக்கிறது. அவங்க ரெண்டு பேரும் ஹீரோ ஹீரோயினா 28 படங்கள் நடிச்சிருக்காங்க. எம்ஜிஆருடன் மிக அதிக படங்களில் ஹீரோயினாக நடித்தவர் அப்படிங்கிற பெருமை வந்து ஜெயலலிதாவையே சாரும். அதுவும் மிக குறுகிய காலத்தில் நடிச்சிருக்காங்க. 1965 ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் வந்தது. அவர்களுடைய முதல் படம் இதுதான். இந்த படத்தில் தான் அவங்க வந்து ரெண்டு பேரும் வந்து ஹீரோ ஹீரோயினாக நடித்தாங்க. அதற்கு பிறகு எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஜோடி பொருத்தம் நல்லா இருக்கு, அவங்க சேர்ந்து நடித்தாங்கன்னா அந்த படம் கமர்ஷியலாக நல்லா போகுதுங்கிற அடிப்படையில் அடுத்தடுத்து தயாரிப்பாளர்கள் அவங்கள புக் பண்ணி நடித்தாங்க. வெறும் 8 ஆண்டிலேயே 28 படங்கள் அவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து நடிச்சிருக்காங்க. எம்ஜிஆர் ஒட்டுமொத்தமாக நடித்ததே வந்து 100 சொச்சம் படங்கள் தான், 125 படங்கள் தான். அதில் 28 படங்களில் வெறும் 8 ஆண்டுகளில் ஜெயலலிதா அவருக்கு ஹீரோயினாக நடித்திருக்கிறார். ஜெயலலிதாவுக்கு எம்ஜிஆர் சிபாரிசு செய்தார். அதன் அடிப்படையில் தான் வந்து தொடர்ச்சியாக அவரையே வந்து ஜோடியாக தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இது இருக்கிறது. ஸோ இது பார்க்கும்போது வெறுமனே ஒரு தொழில்முறை உறவு என்பதை தாண்டி ஜெயலலிதா மீது எம்ஜிஆருக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்தது அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரிகிறது. ஜெயலலிதாவுக்கும் எம்ஜிஆருக்கும் இருந்த உறவு அது மட்டும் கிடையாது, அதை தாண்டியும் இருந்தது என்பதற்கு ஏகப்பட்ட சாட்சியங்கள் இருக்கிறது. அந்த காலகட்டத்தில் சினிமா பத்திரிகைகள் கிசுகிசு நிறைய எழுதியிருக்கலாம். ஒரு ஹீரோவும் ஹீரோயினும் சேர்ந்து 2 படம் நடித்தாலே கிசுகிசு எழுதுவாங்க. இவங்க 28 படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. அதனால நிறைய வதந்திகள் வந்திருக்கலாம், நிறைய புனை சுருட்டுகள், எச் ராஜா பாணியில் சொல்லணுமா புனை சுருட்டுகள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கலாம். இது எல்லாத்தையும் தாண்டி நிஜம் அப்படின்னு ஒன்று இருக்கத்தான் செய்யுது. அது என்ன நிஜம்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு எஸ்டிடினாலே வரலாறு தானே நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். Welcome.
எஸ்டிடின்னா வரலாறு தானே.
எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் சேர்ந்து நடிச்சிட்டு இருந்தப்போ குறிப்பாக சொல்லணும்னா உச்சத்தில் இருக்கு அந்த ஜோடி. 1970-71 ஆண்டுகளை வந்து சொல்லலாம். அப்போது நீரும் நெருப்பும் படத்தில் அவங்க சேர்ந்து நடிக்கிறாங்க. சேர்ந்து நடிக்கும்போது ஜெயலலிதா எம்ஜிஆருக்கு எதிராக செயல்படுகிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து பரவ ஆரம்பிக்கிறது. அந்த படத்துடைய வெளியீட்டு விழாவில் ஜெயலலிதா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆருக்கு நான் எந்த காலத்திலும் துரோகம் செய்ய மாட்டேன், அவர் தான் வந்து எனக்கு குரு அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா பேசுகிறாங்க. ஜெயலலிதா கண்களில் கண்ணீருடன் அது மாதிரி பேசுனதுக்கு பிறகு எம்ஜிஆர் சொல்கிறாப்புல, பத்திரிகையில் வந்து கண்டபடி எழுதுறானுங்க. குறிப்பாக ஒரு பத்திரிகையில் வந்து எழுதியிருக்காங்க, ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் இனிமேல் புது படங்களில் சேர்ந்து நடிக்க மாட்டார்கள்னு சொல்லி எழுதியிருக்காங்க. இதுவரை ஒப்புக்கொண்ட படங்களில் மட்டும்தான் அவங்க நடிப்பாங்க, அவங்க ஜோடி பிரிஞ்சிடுச்சுன்னு எழுதியிருக்காங்க. அது எல்லாமே பொய், இனிமேலும் நாங்கள் சேர்ந்து நடிப்போம் அப்படின்னு எம்ஜிஆர் சொல்றாரு. அதுவும் இல்லாமல் மங்கம்மா சபதம் அப்படிங்கிற ஒரு படம் 1940களில் வந்த ஒரு படம், அந்த படத்தை வந்து ரீமேக் பண்ணுறோம், அதில் மங்கம்மாவாக ஜெயலலிதா தான் நடிக்க போகிறாங்க, ஜெயலலிதாவுடைய கணவராக மகனாக இரட்டை வேடங்களில் நான் நடிக்க போகிறேன் அப்படின்னு எம்ஜிஆர் சொல்லியிருந்தார். ஆனாலும் எம்ஜிஆர் சொன்ன அந்த மங்கம்மா சபதம் என்கிற படம் வெளிவரவே இல்லை. அந்த பத்திரிகையில் வந்த செய்தி உண்மையானது. அதுவரை ஒப்புக்கொண்ட படங்களில் மட்டுமே ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் நடித்தார்கள். அந்த வகையில் 1973 கடைசியாக ஜெயலலிதா எம்ஜிஆர் ஜோடியுடன் பட்டிக்காட்டு பொன்னையாங்கிற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. அதற்கு பிறகு ஜெயலலிதாவுடன் எம்ஜிஆர் நடிக்கவே இல்லை. புது புது ஹீரோயின்களுடன் லதா, சந்திரகலா அப்படின்னு சொல்லிட்டு புதிய ஹீரோயின்கள் மஞ்சுளா இவங்களோடலாம் சேர்ந்து எம்ஜிஆர் நடிக்க ஆரம்பித்தார். எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஒரு பெரிய பிளவு ஏற்பட்டு விட்டது. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறது இல்லை அப்படின்னு சொன்னாங்க. குறிப்பாக எம்ஜிஆருடைய கேரியர் பெஸ்ட் மூவியான உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் ஜெயலலிதாவுக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. அதில் ரிக்ஷாக்காரன் படத்தில் நடித்த மஞ்சுளாவை வந்து அந்த படத்தில் ஒரு எம்ஜிஆருக்கு ஜோடியாக போடுறாங்க. அதற்கு பிறகு லதா நடிக்கிறாங்க. லதா வந்து தொடர்ச்சியாக எம்ஜிஆர் படங்களில் நடிக்க ஆரம்பித்த காலகட்டம் அது. அதாவது ஜெயலலிதாவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக லதாவை எம்ஜிஆர் பயன்படுத்தி கொண்டார் அப்படின்னு சொல்லிக்கின்றது ஒரு காலகட்டம் அது. உலகம் சுற்றும் வாலிபன் படத்துக்காக ஹாங்காங்கில் ஷூட்டிங் பண்ண போகிறேன், அங்கே வந்து ஒரு எக்ஸ்போ நடக்குது, டோக்கியோவில் வந்து ஒரு எக்ஸ்போ நடக்குது, ஹாங்காங் ஜப்பான் இங்கெல்லாம் போயிட்டு நான் வந்து ஷூட்டிங் பண்ண போகிறேன் எம்ஜிஆர் வந்து கிளம்புறாரு. அப்படி கிளம்பும்போது ஜெயலலிதா எந்தவித ஷூட்டிங்கும் இல்லாமல் நானும் ஜப்பானில் எக்ஸ்போ 70 பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு சொந்த செலவில் அங்கே போயிட்டு வந்தாங்க அப்படிங்கிறதுக்கான தகவல்கள் உண்டு. ஜெயலலிதாவுக்கும் எம்ஜிஆருக்கும் தகராறு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த காலகட்டத்தில் வேறு சில நிகழ்ச்சிகளும் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா டாக்டர் ராமதாஸ் கழகங்களின் கதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூலை எழுதியிருக்கிறார். அதில் திமுக அதிமுக கட்சிகளை பற்றி அவர் பார்த்த விஷயங்களை எல்லாம் எழுதியிருக்கிறார். அவர் படித்த விஷயங்களை பற்றிலாம் எழுதியிருக்கிறார். அதில் அவர் வந்து ஒரு சம்பவத்தை குறிப்பிடுகிறார். ஆகஸ்ட் 5, 1972ஆம் ஆண்டு மதுரையில் ஒரு மாவட்ட மாநாடு, திமுகவின் மாவட்ட மாநாடு நடக்கிறது. அந்த மாநாட்டுக்கு வந்து மதுரை முத்து என்பவர் வந்து ஏற்பாடு செய்கிறார். அவர் வந்து மதுரைக்கு வந்து அப்போ வந்து மேயராக இருந்தவர். அவர் வந்து ஏற்பாடு செய்கிறார். அந்த மாநாட்டுக்கு எம்ஜிஆரும் அழைக்கப்பட்டிருக்கிறார். பொதுவாக எல்லா மாவட்ட மாநாட்டுகளுக்கும் எம்ஜிஆரை கூப்பிடுவாங்க. எம்ஜிஆர் வந்து அந்த ஊர்வலத்துக்கு தலைமை தாங்கி போவார். அவர் குதிரையில் உட்காந்து போவார், சாரட்டு வண்டியில் போவார். அது திமுக உடைய மாநாடுகளில் அந்த காலகட்டங்களில் வந்து வழக்கமாக இருந்த ஒரு விஷயம். அந்த மாநாட்டில் ஜெயலலிதாவுடைய கலை நிகழ்ச்சியை நடத்தணும்னு சொல்லிட்டு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களை எம்ஜிஆர் வற்புறுத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸ் குறிப்பிடுகிறார். அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மறுத்த நிலையில கட்சியுடைய தலைவராக இருந்த கலைஞரிடமே நேரடியாக போயிட்டு ஜெயலலிதாவுடைய கலை நிகழ்ச்சி அந்த மாவட்ட மாநாட்டில் நடக்கணும், அதுவும் இல்லாமல் அந்த கலை நிகழ்ச்சி முடிஞ்சதுமே ஜெயலலிதாவை நம்ம கட்சியில வந்து சேர்த்துக்கணும் அப்படின்னு கலைஞரிடம் நேரடியாக எம்ஜிஆர் சொன்னார் அப்படின்னு ராமதாஸ் குறிப்பிடுகிறார். கலைஞர் வந்து இதற்கு மறுப்பு தெரிவித்தார். எப்பா இதையெல்லாம் திராவிட இயக்கம் வந்து தாங்காது, கொஞ்சம் பொறுமையாக சிந்திச்சு பாருங்க, இதோட சாதக பாதகங்களை சிந்திச்சு பார்த்துட்டு நீங்க முடிவுக்கு வாங்க அப்படின்னு எம்ஜிஆருக்கு கலைஞர் வந்து நாசுக்காக பதில் கொடுத்தார் அப்படின்னு ராமதாஸ் பதிவு செய்திருக்கிறார். இதையடுத்து நீங்க வேணும்னா மதுரை மாநாட்டுடைய வரவேற்பு குழுவின் தலைவராக மதுரை முத்து இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் பேசிக்கங்க, அவர் ஒத்துக்கிட்டாரு எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு கலைஞர் சொன்னதாகவும் மதுரை முத்து இதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை என்றும் ராமதாஸ் அவருடைய அந்த நூலில் வந்து பதிவு செய்திருக்கிறார். ஸோ அந்த மதுரை மாவட்ட மாநாடு மீது எம்ஜிஆருக்கு அதிருப்தி வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் ஜெயலலிதாவுடைய கலை நிகழ்ச்சியை நடத்துவதற்கு அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை, ஜெயலலிதாவை கட்சியில சேர்க்கறதுக்கு அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை அப்படிங்கிற ஒரு காரணம் தான் முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது. இதனால எல்லா மாவட்ட மாநாடுகளிலும் ஊர்வலத்துக்கு தலைமை தாங்கக்கூடிய எம்ஜிஆர் அந்த மாவட்ட மாநாட்டில் தலைமை தாங்க மறுக்கிறார். மதுரை முத்துவே தலைமை தாங்கி அந்த மாவட்ட மாநாட்டை நடத்துகிறார். அப்போ ஜெயலலிதாவை கூப்பிட்டுட்டு போன எம்ஜிஆர் திறந்த கார்ல தன் பக்கத்துல உட்கார வச்சு மதுரை மாநகரம் முழுக்க வந்து தெருக்கல்ல சுற்றி வருகிறார். இதன் மூலமாக திமுகவுடைய மாவட்ட மாநாட்டின் கவனத்தை முழுக்க முழுக்க தன் பக்கமும் ஜெயலலிதா பக்கமும் எம்ஜிஆர் திருப்பினார் அப்படின்னு நாம சொல்லல, டாக்டர் ராமதாஸ் அவர் எழுதியிருக்கக்கூடிய கழகங்களின் கதை என்கிற ஒரு நூலில் சொல்லியிருக்கிறார். தமிழ்நாட்டில் இப்போது வாழக்கூடிய அரசியல் தலைவர்களை ஒரு மூத்த தலைவர் அவர். 1970 இந்த காலகட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இளைஞராக அரசியலை கூர்மையாக கவனிக்கக்கூடியவராகத்தான் இருந்திருக்கிறார். அவர் அவருடைய பார்வையில் சொல்லியிருக்கக்கூடிய இந்த சம்பவங்களை வந்து நாம் வந்து அப்படியே வந்து புறக்கணிக்க முடியாது. அவர் அப்போது வந்த தகவல்களின் அடிப்படையில் அப்போ வந்து செய்தித்தாள்களை படித்து அதன் அடிப்படையில் தான் இதையெல்லாம் எழுதியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நம்புகிறோம். அதே நேரத்தில் டாக்டர் ராமதாஸ் சொல்லியிருக்கக்கூடிய இந்த தகவல் இன்னொரு ஒரு திறப்பை நமக்கு வந்து ஏற்படுத்துகிறது. இதே 1972 தான் திருக்கழுக்குன்றத்தில் போய் பேசுறாரு. எல்லாரும் கணக்கு காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. கணக்கு காண்பிக்க வேண்டிய பொருளாளரே கணக்கு கேட்கலாமாங்கிறது திமுக இருக்கக்கூடிய மற்ற தலைவர்களுடைய ஒரு கேள்வியாக இருந்தது. இது எல்லாமே ஜெயலலிதாவை கட்சிகளை சேர்க்க திமுக மறுக்கிறது, திமுக தலைவர்கள் அதற்கு உடன்படவில்லை என்கிற எரிச்சல் எம்ஜிஆருக்கு இருந்ததின் காரணமாகவே இது ஏற்பட்டிருக்கலாம். அதுவும் இல்லாமல் எம்ஜிஆருக்கு அப்போ வருமான வரி சோதனை அது இதுன்னு வெவ்வேறு விதமான பிரச்சனைகள் டெல்லியிலிருந்து ப்ரெஷர் கொடுக்கப்பட்டு கொண்டு இருந்தது. அந்த ப்ரெஷர் எல்லாமே மொத்தமாக வெடிக்கிறதுக்கு காரணமாக ஜெயலலிதாவுக்கு திமுக நோ சொன்னது ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு நம்மால் யூகிக்க முடிகிறது. ஜெயலலிதாவுக்கு நெருக்கமாக இருந்த ஒரு பத்திரிகையாளர் எழுத்தாளர் வாசந்தி, அவங்க நினைச்சாங்கன்னா ஜெயலலிதாவை ஃபோன் போட்டு பேசக்கூடிய அளவுக்கு வந்து அவங்க ஒரு தோழி மாதிரி வந்து பழகிட்டு இருந்தாங்க. அவங்க ஜெயலலிதா முதல்வரான பிறகு ஒரு நூலை எழுதினார்கள். ஜெயலலிதாவை பற்றி ஒரு நூலை எழுதினார்கள். அந்த நூலுடைய தலைப்பு ஜெயலலிதாவின் மனமும் மாயையும். இந்த நூலை வெளியிடுவதற்கு, அதாவது ஒரு படத்தை வெளியிடுவதற்கு அவ்வளவு சென்சார் பிரச்சனை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நூலை வெளியிடுவதற்கு வாசந்தி ரொம்ப பாடுபட்டார். ஜெயலலிதா உயிரோடு இருந்தவரை அவரால் அந்த நூலை வெளியிடவே முடியவில்லை. கோர்ட்டுக்கெல்லாம் போயிட்டு கோர்ட்டு வந்து அதில் அப்ஜெக்ஷனல் கண்டென்ட் அப்படின்னு சொன்ன விஷயங்களை எல்லாம் நீக்கியதற்கு பிறகு, ஜெயலலிதாவின் மரணத்துக்கு பிறகுதான் அந்த நூலை பொதுமக்கள் பார்வைக்கு வாசந்தியால் கொண்டு வர முடிந்தது. அந்த நூலில் ஜெயலலிதாவுக்கும் எம்ஜிஆருக்குமான பர்சனலான பக்கங்கள் பலவற்றை வந்து ஓப்பனாக சொல்லியிருக்காங்க வாசந்தி. ஜெயலலிதா சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருந்த நேரத்தில் சில பேர் சதி பண்ணி எம்ஜிஆருடன் அவரை நடிக்க விடாமல் செய்து விட்டனர் அப்படின்னு வாசந்தி குறிப்பிடுறாங்க. யார் அது மாதிரி சதி பண்ணி சேர்க்காம விட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதாவை பற்றி எடுக்கப்பட்ட பயோபிக் மூவிஸை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் விஎன் ஜானகிக்கும் பங்கு உண்டு. விஎன் ஜானகிக்கு விசுவாசமாக இருந்த எம்ஜிஆருடைய மேனேஜரான ஆர்.எம். வீரப்பனுக்கும் பங்கு உண்டு. இன்னும் சிலருக்கும் கூட இருந்திருக்கலாம். எம்ஜிஆருடன் ஜெயலலிதா இனிமேல் நடிக்க மாட்டாருங்கிற ஒரு நிலைமை வந்தபோது, நம்ம ஏற்கனவே இதை பற்றி பேசணும். நீரும் நெருப்பும் விழாவில் வந்து எம்ஜிஆருக்கு நான் துரோகம் செய்ய மாட்டேன் ஜெயலலிதா பேசிச்சு, இல்லை இனிமேலும் நான் வந்து ஜெயலலிதாவுடன் சேர்ந்து நடிப்பேன் எம்ஜிஆர் சொன்னது, இதையெல்லாம் பார்த்தோம். அந்த சூழலை வந்து நம்ம பார்த்தோம். அதே நேரத்தில் இனிமேல் எம்ஜிஆர் ஜெயலலிதா சேர்ந்து நடிக்க மாட்டாங்க எனும்போது சிவாஜி கணேசன் பயந்துக்கிட்டு அண்ணனுடைய வந்து நடிக்காமல் போயிட்டாங்க அவங்க. இனிமேல் நாம் அவங்களோட சேர்ந்து நடித்தோம்னா எம்ஜிஆர் நமக்கு வந்து அரசியல் ரீதியாகவும் மற்ற ரீதியாகவும் பிரச்சனை பண்ணுவார்னு சொல்லிட்டு சிவாஜியும் ஜெயலலிதாவுடன் நடிப்பதை வந்து தவிர்க்க ஆரம்பித்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு பிறகு ஜெய்சங்கர், முத்துராம, சோபன் பாபு அது போன்றவர்களுடன் வந்து தொடர்ச்சியாக ஜெயலலிதா நடித்து வந்தார். இதில் ஜெயலலிதாவுக்கும் ஜெய்சங்கருக்கும் ரொம்ப நெருக்கம் ஏற்பட்டுச்சுன்னு பத்திரிகைகள் எல்லாம் தொடர்ச்சியாக எழுத ஆரம்பித்தார்கள். எழுத ஆரம்பித்த போது ஜெய்சங்கருடன் போனில் பேசின எம்ஜிஆர் இனிமேல் ஜெயலலிதாவோட சேர்ந்து நடிக்காதுன்னு சொல்லி எச்சரித்தார் அப்படின்னு இந்த நூலில் வாசந்தி பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ஜெய்சங்கர் அதை மறுத்திருக்கிறார். நீங்கள் சொல்லிலாம் நான் அது மாதிரி பண்ண முடியாது, ப்ரொடியூசரோ டைரக்டரோ யாரை ஹீரோயினாக போடுறாங்களோ அவங்களோட தான் நான் சேர்ந்து நடிக்கணும், அது ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி கேஆர் விஜயாவாக இருந்தாலும் சரி ஹீரோயின் செலெக்ஷனில் வந்து நான் தலையிடுறது இல்லைன்னு அப்படின்னு ஜெய்சங்கர் மறுத்துவிட்டதாக சொன்னார். இதற்கு பிறகு ஜெய்சங்கருடைய மனைவியை ஃபோனில் தொடர்பு கொண்டு எம்ஜிஆர் உன் புருஷன் உயிரோடு இருக்கணும்னா ஜெயலலிதாவுடன் நடிக்கிறதை நிறுத்திக்கணும்னு சொல்லு அப்படின்னு சொன்னதாக அந்த நூலில் பதிவாகி இருக்கிறது. அந்த நூல் இப்போதும் விற்பனையில் இருக்கிறது. காலச்சுவடு பதிப்பகம் அந்த நூலை வெளியிட்டு இருக்கிறது. யார் வேண்டுமானாலும் இந்த நூலை வாங்கி இந்த சம்பவங்களை வந்து படிக்கலாம். அதற்கு பிறகு சோபன் பாபுவுடன் ஜெயலலிதாவுக்கு பழக்கம் ஏற்பட்டது. அந்த விஷயங்களை பற்றி ஏற்கனவே நாம் வந்து ஒரு நிகழ்ச்சி வந்து செய்திருக்கிறோம். சோபன் பாபுவே ஜெயலலிதாவும் நானும் அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கு பத்திரிகையில் எழுதுந்து அது தமிழாக்கம் செய்யப்பட்டு ஜூனியர் விகடனில் வெளிவந்திருக்கிறது. அதை வச்சு நாம் வந்து ஒரு ஷோ ஏற்கனவே பண்ணியிருக்கிறோம். சோபன் பாபுவுடன் சேர்ந்து வாழ்ந்த வாழ்க்கை முறிந்த பிறகு ஜெயலலிதா சினிமாவில இருந்து விலகிட்டு பத்திரிகைகள் எழுத ஆரம்பிக்கிறாங்க. அவங்க துக்ளக் பத்திரிகையில் எழுதியிருக்காங்க, கல்கியில் எழுதியிருக்கிறாங்க, குமுதத்தில் எழுதியிருக்கிறாங்க. இது மாதிரி நிறைய பத்திரிகைகளை வந்து எழுதிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது குமுதத்தில் சொல்லத்தான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு தன்னுடைய பயோகிராஃபியை ஜெயலலிதா வந்து தொடங்குறாங்க. இந்த காலகட்டத்தில் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்து ஆட்சியை பிடிச்சி முதல்வர் ஆகிட்டார். இந்த நேரத்தில் ஜெயலலிதா ஒரு பயோகிராஃபி எழுதுனா அதுல தன்னுடைய பேரு டேமேஜ் ஆகும் அப்படின்னு எம்ஜிஆர் நினைச்சிருக்கிறாரு. அவர் குமுதம் நிர்வாகத்தை தொடர்பு கொண்டு அந்த தொடரை வந்து நிறுத்திட்டார் அப்படின்னு இந்த மனமும் மாயம் புத்தகத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. இருந்தாலும் கூட ஜெயலலிதா பொது வாழ்வில் இல்லைனாலும் கூட எம்ஜிஆருடன் ஏதோ ஒரு வகையில தொடர்புல இருந்துகிட்டே இருந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது 1970களுடைய அந்த தொடக்கத்துக்கு பிறகு, உலகம் சுற்றும் வாலிபனுக்கு பிறகு எம்ஜிஆருடன் அவருக்கு எந்த தொடர்பும் இல்லை. அது பிறகு 1980 81 தான் மறுபடியும் மலருகிறது அப்படின்னு பொதுவாக சொல்லப்பட்டாலும் கூட இந்த இடைப்பட்ட காலத்திலும் கூட அவங்களுக்குள்ள ஒரு ஊடலும் ஒரு மாதிரியான நட்பும் இருந்து கொண்டேதான் இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அந்த இதுல நமக்கு அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு தகவலாக வாசந்தி பதிவு செய்வது என்னன்னா, நேபாளத்துக்கு சென்று இருவரும் திருமணம் செய்து கொள்ள திட்டமிட்டதாகவும் அந்த காலகட்டத்தில் பேசப்பட்டது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுவும் இல்லாமல் ஜெயலலிதாவுடைய பள்ளி தோழி ஒருவரிடம் வாசந்தி பேசி இந்த விஷயங்களை பற்றி எழுதுறாங்க. அந்த தோழியோட பேர் வந்து சாந்தினி. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஜெயலலிதா சொன்னாங்களா அந்த சாந்தினி கிட்ட, எம்ஜிஆரை நான் காதலிக்கிறேன், என் வாழ்வில் இருக்கக்கூடிய ஆண் அவர் ஒருவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா சாந்தினியிடம் சொல்லியிருக்கிறார். இதை கேட்ட சாந்தினி அதிர்ச்சி அடைஞ்சு போயிட்டு, எம்ஜிஆருக்கும் உனக்கும் எத்தனை வயசு டிஃபரன்ஸ் தெரியுமா, அவரை போயா நீ வந்து கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். அதுக்கு ஜெயலலிதா பிரியத்துக்கு வயது ஒரு தடை இல்லை அப்படின்னு சொல்லி பதில் சொன்னாங்க. எம்ஜிஆரால தான் நான் வாழ்க்கையில இந்த அளவுக்கு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கிறேன், அவர் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு ஜெயலலிதா சொன்னாங்க. ஆனால் இதை நான் ஜெயலலிதாவிடம் கேட்டது உண்மை, ஜெயலலிதா இது மாதிரி பதில் சொன்னது உண்மை. எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் நேபாளத்தில் வச்சு கல்யாணம் நடந்துச்சான்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாந்தினி வந்து தன் வாக்குமூலத்தை வாசந்தியிடம் பதிவு செய்திருக்கிறார். ஜெயலலிதாவுடைய பள்ளி தோழியான சாந்தினியுடைய வாக்குமூலம் மட்டும் கிடையாது, எம்ஜிஆருக்கு மிகவும் நெருக்கமான ஒரு பத்திரிகையாளராக இருந்தவர் சோலை. கடந்த 2012ஆம் ஆண்டு காலமாகிவிட்ட இந்த சோலை ரொம்ப முக்கியமான ஒரு பத்திரிகையாளர். கம்யூனிஸ்ட் தலைவரான ஜீவானந்தத்திடம் ஆரம்பத்தில் வந்து உதவியாளராக இருந்தார். காமராஜர், பக்தவச்சலம், பேரறிஞர் அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, இன்றைய முதல்வர் மு.க. ஸ்டாலின், இது போல ஏகப்பட்ட முதல்வர்களுடன் அவர் வந்து நெருங்கி பழகியவர். அவருடைய கடைசி காலத்தில் அவரை மியாட் ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்த்துக்கிட்டது இன்றைய முதல்வர் ஸ்டாலின் தான். அந்த சோலை எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஒரு காலகட்டத்தில் மிக நெருக்கமாக இருந்திருக்கிறார். அந்த இருவருக்கும் திருமணம் எல்லாம் ஒன்றும் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சோலை சொல்லியிருக்கிறார். சோலை என்ன சொல்றாருன்னா, அவங்களுடைய உறவை சட்டப்பூர்வமாக ஆக்குவதற்கு ரொம்ப முயற்சி எடுத்தாங்க, ஆனால் அது நடக்கவில்லை. எம்ஜிஆர் முதல் முறையாக முதல்வராக ஆனதுமே அவரை திருமணம் செய்து கொள்ளுமாறு ஜெயலலிதா தொடர்ச்சியாக நச்சரித்துக்கிட்டு இருந்தாங்க. எம்ஜிஆர் அரைக்குறை மனசோடு அதற்கு ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையில தான் இருந்தார். ஆனால் எம்ஜிஆருக்கு ரொம்ப நெருக்கமான நண்பரான சின்னப்ப தேவதா கடுமையாக எம்ஜிஆரை எச்சரித்தாரு. தம்பி, எத்தனை பொண்ணை வேணும்னாலும் நீ வச்சுக்க, ஆனால் ரெண்டாவது கல்யாணங்கிற தப்பை மட்டும் செஞ்சிடாத.
செஞ்சனா நீ கேலி அப்படின்னு சொல்லிட்டு சின்னப்ப தேவர் எம்ஜிஆரை எச்சரித்ததால் அப்போ கல்யாணம் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சோலை சொல்றாரு. எம்ஜிஆர் இரண்டாவது முறையாக முதலமைச்சர் ஆகிறார். 1980 முதலமைச்சர் ஆகிறார். 1980 அவர் முதலமைச்சர் ஆனதுக்கு பிறகு அவர் உலகத்தமிழ் மாநாட்டை மதுரையில் வச்சு நடத்துறாரு. அந்த மாநாட்டில் ஜெயலலிதாவுடைய கலை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதாவது 8 ஆண்டுகளுக்கு முன்னாடி திமுக மாநாட்டில் ஜெயலலிதாவுடைய கலை நிகழ்ச்சியை நடத்தணும்னு சொல்லிட்டு அதனால திமுக மீது ஒரு வன்மத்தை ஏற்படுத்தி கொண்ட எம்ஜிஆர் அதே மதுரையில் 8 ஆண்டுகள் கழித்து அரசு விழாவாக நடக்கக்கூடிய உலகத்தமிழ் மாநாட்டில் ஜெயலலிதாவுடைய கலை நிகழ்ச்சியை நடத்துகிறார். அதற்கு பிறகு ஜெயலலிதா அதிமுகவில் சேர்கிறார். அதிமுக சேர்ந்த பிறகு கொள்கை பரப்பு செயலாளர் ஆகிறார். கொள்கை பரப்பு செயலாளர் ஆன பிறகு இந்த சத்துணவு திட்டத்தை வந்து அதை கண்காணிக்கக்கூடிய ஒரு பொறுப்பு அவருக்கு கொடுக்கப்படுகிறது. மேல்சபை எம்பியாக டெல்லிக்கு எம்ஜிஆர் அமைச்சார். இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் வந்து தெரிஞ்ச கதை தான். அவர் இரண்டாவது முறையாக முதலமைச்சர் ஆன பிறகு ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் மறுபடியும் வந்து சேர்ந்துட்டாங்க, கட்சியிலேயே ஜெயலலிதா வந்துட்டாங்கிற மாதிரியான ஒரு சூழல்ல 1983ஆம் ஆண்டு மைசூர் மூகாம்பிகை கோயிலில் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஜெயலலிதா வற்புறுத்தினாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து சோலை சொல்கிறார். சோலையை அப்போது ஜெயலலிதா கூப்பிட்டு, அண்ணே நாளைக்கு நாம ஒரு இடத்துக்கு போகிறோம், தயார் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஜெயலலிதா ஃபோனை வச்சதுமே கொஞ்ச நேரத்தில் எம்ஜிஆரோட ஃபோன் சோலைக்கு வந்திருக்கிறது. அதில் எம்ஜிஆர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாளைக்கு நான் ஊரில் இருக்க மாட்டேன், அம்முவை கொஞ்சம் சமாளிங்க, போயஸ் கார்டனுக்கு போய் அவளை கவனிச்சிக்கங்க அப்படின்னு எம்ஜிஆர் சொல்லியிருக்கிறாரு. என்ன விஷயம் தலைவரே அப்படின்னு கேட்டதுக்கு எம்ஜிஆர் நான் அப்புறமா சொல்கிறேன், கொஞ்சம் பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிட்டு இருக்கிறாரு. மறுநாள் எம்ஜிஆர் சொன்ன மாதிரி ஜெயலலிதா கேட்டதுக்கு ஏற்ப போயஸ் கார்டனுக்கு சோலை போயிருக்கிறார். ஜெயலலிதா அங்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்காங்க. நாம் ஒருத்தருக்காக காத்திருக்கணும் சோலைன்னா அப்படின்னு ஜெயலலிதா சொன்னாங்க. 12 மணி வரை காத்திருந்தோம், அந்த ஒருத்தர் வரவே இல்லை. இதை வச்சு மூகாம்பிகை கோயிலுக்கு போயிட்டு ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் திருமணம் செய்து கொள்ள திட்டமிட்டு இருந்தார்கள். அதை எம்ஜிஆர் தவிர்த்திட்டார் அப்படின்னு நான் நினைச்சேன். அதுதான் உண்மையும் கூட. எம்ஜிஆர் அன்னைக்கு ஃபுல்லாவே ஜானகி அம்மாளை கூட்டிக்கிட்டு தொடர்பு கொள்ள முடியாத ஒரு இடத்துக்கு போயிட்டாரு. ஜெயலலிதா யாரை தொடர்பு கொண்டாலும் தலைவர் எங்கன்னு தெரியல அப்படின்ட்டாங்க. எம்ஜிஆர் தன்னை ஏமாத்திட்டாருன்னு ஜெயலலிதாவுக்கு புரிஞ்ச உடனே அவங்களுக்கு பயங்கர கோபம் வந்தது. கைக்கு கிடைச்ச எல்லாத்தையும் எடுத்து விட்டெறிஞ்சாங்க. சாமானை எல்லாம் உடைச்சி போட்டாங்க. கண்ணா பின்னான்னு கத்துனாங்க. ரொம்ப நேரமாக சமாதானமாகவே இல்லை. அதுக்கப்புறமா ஒரு நாள் சோலைகிட்ட எம்ஜிஆரே சொல்லியிருக்காரு, அம்மு என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தொந்தரவு பண்ணா நானும் சரின்னு சொல்லிட்டேன், ஆனால் பண்ணிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு. இதுதான் வந்து எம்ஜிஆருடைய பலவீனம். தன்னுடைய முடிவுகளில் அவர் உறுதியாக இருக்க மாட்டார். ஜெயலலிதாவுடைய உணர்வுகளை எம்ஜிஆர் சீரியஸாக எடுத்துக்கல. ஜெயலலிதாவை நம்ம ஏமாத்துறோம்ங்கிற குற்ற உணர்வு அவருக்கு இருந்ததே இல்லை. ஜெயலலிதா ரொம்ப பாவம் அப்படின்னு சோலை சொன்னதாக அந்த புத்தகத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் பார்க்க போனால் ஜெயலலிதா எம்ஜிஆரை திருமணம் செய்து கொள்ள விரும்பியிருக்கிறார். ஆனால் எம்ஜிஆருக்கும் அந்த மாதிரியான விருப்பம் வந்து இருந்திருக்கிறது. இருந்தாலும் அவர் ஏற்றுக்கொண்ட பொறுப்புகள், அவருக்கு இருந்த அந்த ஒரு ஸ்டேச்சர், இதன் காரணமாக அவரால் இதை வந்து செய்ய முடியல. நேபாளத்தில் கல்யாணம் நடக்கிறதாக இருந்தது, மைசூர் மூகாம்பிகை கோயிலில் கல்யாணம் நடக்கிறதாக இருந்தது. இது எல்லாமே வந்து கடைசி நேரத்தில் வந்து தடைப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருகிறது. இதனோட அடிப்படையில் தான் எம்ஜிஆர் மறைந்த பிறகு அவருடைய தலைமாட்டில் வந்து ஜெயலலிதா உட்கார்ந்தாங்க.
எம்ஜிஆருடன் நான் உடன்கட்டை ஏற போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. எம்ஜிஆர் ஆக்சுவலாக எரிக்கலை, புதைச்சாங்க. புதைக்கிறவங்களோட சேர்த்து புதைக்கிற வழக்கம் கிடையாது, எரிச்சாதான் உடன்கட்டை ஏற முடியும். இருந்தாலும் ஜெயலலிதா வந்து உணர்ச்சி வசப்பட்டு நான் உடன்கட்டை ஏற போறேன்னு சொன்னாங்க. எம்ஜிஆருடைய உடலை எடுத்துகிட்டு போன அந்த பீரங்கி வண்டியில் மேலே வந்து ஏறுவதற்கு முயற்சி செய்து ஜானகி அம்மாளுடைய உறவினர்களால் அவர் தாக்கப்பட்டது. இது போன்ற சம்பவங்கள் எல்லாமே வந்து நடந்தது. ஜெயலலிதா ஒரு பயோகிராஃபி எழுதி இருந்தாங்கன்னா சொல்லத்தான் நினைக்கிறேன், அவங்க வந்து குமுதத்தில் ஆரம்பிச்சாங்கிறதெல்லாம் சரி. அதற்கு பிறகு அவர் அரசியலுக்கு வந்து முதல்வரானதுக்கு பிறகு எல்லாமே வந்து நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கிறது. இதை எல்லாத்தையும் வந்து அவங்க எழுத்துல பதிவு பண்ணியிருந்தாங்கன்னா நமக்கு இன்று மர்மமாக இருக்கக்கூடிய பல விஷயங்கள் தெளிவாக புரிந்திருக்கும். பொதுவாகவே வந்து எல்லா தலைவர்களுமே அது போன்ற ஒரு பதிவை வந்து முன் வச்சிருக்காங்க. எம்ஜிஆரும் கூட நான் ஏன் பிறந்தேன்னு சொல்லிட்டு தன்னுடைய சுய வரலாற்று தொடரை வந்து எழுதியிருக்கிறாரு. காமராஜருடைய வாழ்க்கையை வந்து அவருடைய உதவியாளரை வந்து பதிவு செய்திருக்கிறாரு. கலைஞர் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை வந்து தானே எழுதியிருக்கிறார். இன்றைய முதல்வரும் கூட தன்னை பற்றிய ஒரு நூலை வந்து சுயசரிதை நூலை வந்து எழுதி கொண்டிருக்கிறார். அதனுடைய ஒரு பாகம் கூட வெளிவந்திருக்கிறது. இது போல எல்லா தலைவர்களுமே பதிவு பண்றாங்க. ஆனால் ஜெயலலிதாவுடைய சுய வரலாறு அவரால் எழுதப்படவே இல்லை என்பதால் பல விஷயங்கள் வரலாற்றில் இன்னமும் மர்மமாகவே நீடிக்கிறது. இது போல விஷயம் தெரிஞ்சவங்க யாராவது அப்பப்போ தகவல்களை கொடுத்தாங்கன்னா தான் அந்த கிரே ஏரியா எல்லாம் ஒயிட்டா பிளாக்காங்கிறது நமக்கு தெரிய வரும். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எஸ்டிடின்னா வரலாறு தானே.